ஒன்று தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுப்பேனே.
வணக்கம் சொல்லு, ஹாய் சொல்லு எல்லாரும்.
Hi, good morning.
Good morning. அது என்ன செய்கிறீங்க?
குட் ஆஃப்டர்நூன். இன்னைக்கு நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்கிறேன்.
ஃப்ரைட் ரைஸ் செய்கிறீங்களா? சூப்பர்.
ஃபஸ்ட் டைம் ஃப்ரைட் rice செய்யவே தெரியாது, எதையோ அடிச்சு விடு.
அடிச்சு விட்றீங்களா? பார்த்துங்க.
இதோ அரிசி பருப்பை செஞ்சு அப்படியே போட்டு சர்க்கரை போட்டு கிண்டி கொடுக்குறேன். வெங்காய தக்காளி போட போகிறேன்.
அவ்வளோதானா?
ஃபைனலாக பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
ஃபைனலாக உங்களை கூப்பிடுறேன்.
ம்.
வாங்க, அது வரைக்கும் என் திங்ஸ் எல்லாம் நீங்கள் பாருங்க.
ம்.
சூப்பராக இருக்கு மாயா.
ம்.
சீக்கிரம் வெங்காய தக்காளிலாம் அரியும் மாயா.
அரிஞ்சிடுவா?
அரி.
என் பேத்திக்கு நான் வேலை செய்ய போகிறேன்.
உருளைக்கிழங்குலாம் அரி. இந்தா, ஒரு தக்காளி ஃபஸ்ட்டு கட் பண்ணு.
என்னை தக்காளி கட் பண்ண சொல்கிறா. என்ன செய்ய போகிறீங்க?
அதான் சொல்லிட்டேன் ஃப்ரைட் ரைஸ்னு. ஃப்ரைட் ரைஸ் ஃபஸ்ட் டைம் செய்யவே.
இந்த மாதிரி லீவு டைமில் தான் இந்த மாதிரி விளையாட்டுலாம் நாங்கள் சின்ன பிள்ளையில விளையாடுவோம். அது தெரியுமா?
ம், தெரியுமே. இப்போ எல்லாருமே சின்ன வயசுல.
இப்போல்லாம் இது ஒரு திங்ஸ் வந்து 10 ருபீஸ் 20 ருபீஸ் சொல்கிறாங்கல்ல. அப்போல்லாம் எங்களுக்கு 10 ருபீஸுக்கு இந்த மாதிரி 10 கிடைக்கும்.
மண் சட்டி தான் 10 ருபீஸ். இப்போதான் ரொம்ப வெயிட்.
ஆனால் இது ஒன்று எவ்வளோ இருக்கும்?
ஒன்று இப்போ எவ்வளோ?
இது எவ்வளோன்னு வாங்கணும்? 40 ருபீஸா?
40 ருபீஸ்.
கேரியர்.
கேரியர் இவன் அங்கே நான் ரேட் கம்மி தான் இன்னொரு இடத்துல. இப்போ எல்லாமே ரேட் அதிகம் தான் போடுறாங்க மாயா.
அப்படியா? இந்த மாதிரி விளையாட்டு எல்லாம் இதில் என்னவோ கேரியரில் கேர் பண்ணியிருக்கீங்க. என்ன வச்சுருக்கீங்க? இதை பாருங்கள், ஏற்கனவே இந்த கேரியரில் என்னென்னவோ வச்சுருக்காங்க.
அதான்
டஸ்ட்பின்ல கொட்டுங்க. டஸ்ட்பின் எது?
டஸ்ட்பினே எனக்கு தெரியுமா?
ஓ my God! அந்த அந்த பாத்திரம் எடுங்க. அதில் டஸ்ட்பின் இருக்கான்னு பார்ப்போம்.
இருந்தா.
அதில் அந்த பாத்திரத்துள்ள.
இந்த பாத்திரத்துல.
அதில் என்ன ஒரு டஸ்ட்பின் எடுங்க. இங்கே பாருங்க, சின்ன வயசை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு விளையாட்டு.
இங்க பாருங்க.
ஆ, அதே டஸ்ட்பினை வச்சுக்கோ. Okay okay. நான் நாக்க கடித்திட்டேல, ரத்தம் வருது தாத்தா.
ரத்தம் வருதா நாக்கு? அப்ப நான் குடிக்கிறேன்.
அவ விளையாட ஆரம்பிச்சிட்டா. இனிய மதிய வணக்கம். நலமா? நலமே. ஆமாம், ஹாய் சொல்லு.
ஹாய்.
உன் பேர் சொல்லு.
நேத்ரா.
What is your name சொல்லு.
நேத்ரா.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
First standard.
Hi சொல்லு.
ஹாய்.
என்ன விளையாட்டு விளையாடுறீங்க?
சொப்பு சாமானு.
யார் வீட்டுக்கு வந்துக்கிறீங்க?
மீன் தாத்தா வீட்டுக்கு.
ஆ, உங்கள் தாத்தா வீட்டுக்கு வந்திருக்க?
ஆமா.
லீவு நல்லா என்ஜாய் பண்ணுறியா?
ஆமா.
Very good.
ஆமா, வெரி குட் ஒன்று தேவையில்ல.
ஏன், உனக்கு வேணாமா? கொண்டா, என்கிட்ட கொடு.
வெரி குட், வச்சுக்கோ.
அந்த தட்டு கொடுங்க.
என்ன பண்றது?
தக்காளி என்னை கட் பண்ண சொல்லி ஒரே பிடிவாதம்.
நாலு தக்காளி இருக்கு. இன்னும் செய்யாம இருக்கு. உனக்கு தான் என்ன சொல்லுது? நீ கேட்கற என்ன சொல்லுது? பாவம் தெரியுமா? அங்க என்ன இப்ப வெயில்ல
பையனோட பொண்ணு.
அங்க என்ன
ஸ்வீட் பாப்பா.
அங்க என்ன வெயில்ல நின்னுட்டு இருக்காங்க.
யார் பிள்ளை?
என்ன டாடி.
டாடி பிள்ளையா நீ?
ஆ, சூப்பர் வாசனை.
வாசனை. இது என்ன செஞ்சிட்டு இருக்கா சொல்லு.
இல்ல, கட் பண்ணி போடக்கூடாது மேடம்.
ஏ, மூடிக்கிச்சு.
என்னது?
அதை பாரு, உன்னோட ஃப்ரைட் ரைஸ் மூடிக்கிச்சு. அதுக்கு பேர் ஃப்ரைட் ரைஸ் தானே சொன்னீங்க?
ஆமா.
அதை காட்டுங்க, ஃப்ரைட் ரைஸை காட்டுங்க.
சாரி, நீங்க கட் பண்ணி போடக்கூடாது மேடம். இதுல தான் போடணும்.
பாரு, உன்னை ஸ்வீட் பாப்பா சொல்கிறாங்க. Thank you சொல்லு.
Thank you. இந்தாங்க, நீங்க இதுல போட்டு அடிங்க.
ம்.
மூடி போட்டு கொடுத்துடுறீங்களா? கட் பண்ணிடலாம்.
என்ன, தக்காளி ஜூஸா போட போறீங்க இப்போ?
இல்லையே.
ஆ.
ஃப்ரைட் ரைஸ்க்கு தக்காளி தான் போட்டு.
தக்காளி வெட்டிட்டேன்.
வெட்டிட்டீங்களா?
அப்படியே துண்டு துண்டா வெட்டி இதுல போடுங்க.
அப்படியா?
மூணு பீஸ் கட் பண்ணுங்க.
இப்பதான் என் சமையல் வேலை முடிஞ்சதுன்னு பார்த்தா, நீ திருப்பி என்ன சமையல் வேலை செய்ய சொல்ற. என்ன பாப்பா? ஒரு தக்காளி பழம் போதும்.
அதான்.
அதுலயே நிறைய வரும் துண்டு துண்டா.
சரி, போடுங்க.
நான் இதை உள்ள வச்சுக்கோ, நம்ம சாயங்காலம் விளையாடக்குள்ள எடுத்துக்கலாம்.
சரி, குட்டி குட்டியா கட் போடுங்க.
ஓகே, இதை மட்டும் கட் பண்ணி தரேன். இப்போ இதை என்ன செய்ய போறீங்க, இந்த தக்காளி பழத்தை?
இங்க பாரு, இப்பயே ஒரு கொட்டிருக்கு. இங்க பாரு மாயா, எதுக்கும் மத்தியானம் பெருக்கிடு.
பெருக்கிடுவோம். ஓகே.
தொடச்சி பெருக்கிடு. அதான் நம்மளுக்கு சேஃப்டி.
ஆமாம்.
சூப்பரா இருக்கு. ஏய், துண்டு துண்டா அழகா கட் பண்ணு மாயா. கட் பண்ணி இதுல போடு. நான் வீடியோ எடுக்கிற கூட.
ம்.
வையே.
நானே எடுத்துக்கிறேன். ஓகேவா? தக்காளியை துண்டு துண்டா வெட்டணும்.
இதுக்குள்ள என்ன? இதுக்குள்ளதான் ஃபர்ஸ்ட் இருக்கணும்.
அதுதான் நான் வெட்டிட்டு அதுக்குள்ள வச்சுக்கிறேன். தக்காளியை துண்டு துண்டாக நறுக்கணும்.
வெட்டணும். சக்கரை நிறைய போட்டு சுகர் ஏறுமா?
ஆமா, நீ ஏன் நிறைய போட்டீங்க?
வேற ஒரு பவுல இன்டெஸ்ட் பண்ணுங்க. வேற ஒரு பவுல என்டஸ்ட் பண்ணுங்க. அம்மா, இது பத்துமா அந்த பவுலுக்கு?
ம்.
பெரிய பவுல் பாரு.
அது கீழே கொட்டிக்கும், அதுதான் கரெக்டு.
இது.
இதுலயே போட்டுக்கோ.
அதுல தக்காளி போட்டா என்ன ஆகும்?
நான் தக்காளிலாம் அதில் போடாத. ஃப்ரைட் ரைஸ்க்கு தக்காளி போடுவாங்களா?
நான் போடுவேன்.
நீ போ, நாங்கள் சாப்பிட வேணாம்.
கொஞ்சம் வந்து தக்காளி அரைய சொன்னேன், இவ்வளோ அரிஞ்சு வச்சிருக்கிய.
நீங்கள் தானே ஒரு தக்காளி ஃபுல்லாக அரிய சொன்னீங்க.
ஒரு தக்காளி பெருசா அரைய சொன்னேன்.
ஐயோ, பேத்திட்டேன். நீங்கள் பொடி பொடியாக நான் நறுக்க சொன்னீங்க.
நான் பொடி பொடியா எங்கப்பா அரைய சொன்னேன்?
நான் வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். என்கிட்ட போய் சொன்னீங்கன்னா நான் தப்பாக அடிச்சு விடுவேன். இங்கே பாரு.
நான் தக்காளியே மட்டும் கட் பண்ணு தான் சொன்னேன்.
நான் கட் பண்ணிட்டேனே. சரி, இதை ஜூஸ் போட்டுக்கலாம்.
ஜூஸ் போட்டா தக்காளி ஜூஸ் நல்லாவே இருக்காது.
ஆ சரி, டொமேட்டோ இது வச்சுக்கலாம்.
இதுல போடுங்க.
சாஸ் செஞ்சுக்கலாம், சாஸு.
சாஸ் கொஞ்சம் போடுங்க. இங்க காட்டுங்க, நான் எடுக்கிறேன்.
ஆ இந்தாங்க. அட்டகாசம் தாங்க முடியலடாப்பா, தாங்க முடியல.
தக்காளி நான் எடுக்கிறதே இல்லை. நான் தோலா?
அது தோல் கிடையாது.
அப்ப?
அதுதான் ஃப்ளஷ்ஷு, அதுதான் சூப்பராக இருக்கும்.
இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம்.
ஆ.
இந்த ஜூஸ் எடுத்துக்கணும்.
சரி, உங்க ஸ்கூல்ல இருக்க படிக்கிற பிள்ளைங்களாம் அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்களா?
அவங்க எப்பயோ போயிட்டாங்க.
அப்புறம் நீங்க மட்டும்தான் இங்க வந்துட்டீங்களா?
அவங்க வேற ஏதோ டூர் போயிருக்காங்க.
நம்ம எப்ப டூர் போறது?
எல்லாமே அவங்க அவங்க டூருக்கு தான் போயிருக்காங்க.
நம்ம என்ன ஒரு டூர் போறோம்?
ஒன்று நல்லா துண்டு துண்டா கட் பண்ணிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
இது போதாதா?
அப்புறமா இதே மாதிரி இன்னொன்று செய்யணும்.
ஓகே.
ஞாபகம் இருக்கா தம்பி?
ம், இருக்கு.
ஃப்ரைட் ரைஸ் தான் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. சிக்கன் நூடுல்ஸுக்கும் இதே மாதிரி தான் செய்யணும். இல்லை வெஜிடபிள்ஸ் நூடுல்ஸ் நம்ம சொல்லணும்.
உனக்கு எல்லாம் செய்ய தெரியுமா?
எனக்கு எதுவுமே செய்ய தெரியாது.
ம்.
இதே யாரு கீழே போட்டுருக்கீங்க? அப்பா, மாடுக்கு இப்ப நம்ம போட போறோம். பசு மாடே வா வா, பசு மாடே வா. இதான் கரண்டி வேஸ்ட். ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லை. இந்த கரண்டி. இது அப்படியே பசு மாடுக்கு வச்சிடலாம். இது எங்க கழுவுறது? எங்க கழுவுறது மாயா?
எல்லாம் நம்ம கடையில் போய் கழுவிக்கலாம்.
நானே எடுத்துட்டேன். மற்றதை பட்டு நீ எடு. உமாயா, பசு மாடு கிட்ட வச்சிடு.
ஓ எஸ், வச்சிடலாமே.
உமாயா.
யா.
எப்போ உமாயா செய்ய போற?
என்னதுடா வேணும்?
நிறைய செய்யணும். என்னென்ன செய்யணும்னா இன்னும் நிறைய செய்யணும். கழுவிட்டியா?
கழுவி வச்சிடலாம். நீயே வை, நான் கழுவி.
சரி. ஐயோ, முடியல.
ஏன்?
பேஷண்ட் வந்துட்டே இருக்குமாயா? ஆனா ஒரு பைசா கூட வர மாட்டேங்குது. நம்மள்ட்டே கொடுக்க மாட்டாங்க.
ஐ குயிட்மா, ரொம்ப க்யூட்டாக இருக்கியாம்.
Thank you. இன்னும் நிறைய தக்காளி எடுக்கணும். ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றிக்கணுமா?
ம்.
எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்ப நம்ம face cream man, face இந்த மேன் தான். அம்மா, இப்போ நான் உனக்கு வெயில்ல ஃபேஸ்ல போடணும் அப்படின்னா தக்காளி ஜூஸ் இங்க வைக்கணும்.
தக்காளி ஜூஸு ஃபேஸுக்கு போட்டால் நல்லா இருக்குமா? போய் தாத்தா பக்கத்தில் படு கொஞ்ச நாய்.
படுக்க மாட்டேனே.
தூங்கி எழுந்து விளையாடலாமே.
நான் இன்னும் ஒரு ஆர்டர் வந்துடுச்சு. ஒரு ஆர்டர்லாம் வந்திருக்கு.
ஆ.
நிறைய பேர் இன்னும் வரணும். என்ன வேணும்? ஆர்டர் இங்கே தான் கொடுங்க, நீங்க கொடுங்க. 800 ரூபா, 1000 ரூபா.
1000 ரூபா தான் நீங்க கொடுங்க. 1000 ரூபாய்க்கு 2000 ரூபான்னு கம்மி பண்ணிப்போம். இல்லை ஒரு 1000 ரூபாய் இல்லை 3000 ரூபாய் சொல்லுவோம். சரி, அப்போ 1000 ரூபாயே கொடுங்க. சரி, thanks. நீங்கள் போனா மாயா, எனக்கு 1000 ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு மாயா.
என்ன செய்யலாம்? ஐ ஜாலி ஜாலி.
1200 பணம் இங்கப்பா.
ஐயா, செமையா வச்சிருக்கீங்க. எப்படி பேசி வாங்குனீங்க?
பேசி வாங்கணும். Fried rice. Okay, செய்யணும். வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ். ஆயா வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டு
ம்.
அது நைட்டு வந்து போட்டு பார்க்கட்டா?
ம்.
நானும் வரேன்.
வா.
நீ வந்துடுறேன்.
வாப்பா. இங்க வாங்க.